சின்னம் உழைப்பாளர்களின் வாழ்க்கையை நீங்கள் மாற்ற வாக்களிக்க வேண்டிய சின்னம். ஒளி.
தங்கச்சி சீதாலட்சுமி, நமக்கு இருக்கிற கோபத்தை எல்லாம் காட்டக்கூடியதுக்கு ஒரே வாய்ப்பு 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஓட்டு போடுறது. உங்களுக்கு 5 வருஷத்துல இப்ப கிட்டத்தட்ட மூணாவது தடவை ஓட்டு போட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஓட்டு பெட்டியில ரெண்டாவது சின்னம் அண்ணா இருக்கு, வண்டி ஓட்டணும், வண்டி ஓட்டணும். ரெண்டாவது சின்னம் நமக்கு தான் ஓட்டு, அண்ணன் நமக்கு தான் போடுவாங்க. ரெண்டாவது சின்னம் ஓட்டு பெட்டியில மைக் சின்னம். இந்த வேட்பாளரமா வேட்பாளரக்கா சரி, மறந்துடாம ஓட்டு போடுங்க. ஒரு மாற்றம் வரணும். நம்ம ஓட்டு தானே, ஒரு ஓட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. அடுத்தவங்களை பத்தி யோசிக்காதுங்க. மாற்றம் நம்மிலிருந்து தொடங்க வேண்டும். நமக்காக கவனமா இருங்க. என்ன வண்டியில வர்றாங்க. மைக் சின்னம் ஓட்டு பெட்டியில ரெண்டாவது சின்னம். நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman தாண்டி ஒரு ஆண்டு தானே அப்படின்லாம் யோசிக்காம ஒரு 100 ஆண்டுக்கான மாற்றத்துக்கு அந்த வாய்ப்பு இந்த முறை உங்களுக்கு இந்த அடுத்த மற மாசத்துல 5ஆம் தேதி கையில இருக்குது. அதுல நீங்க உங்க கோபத்தை காட்டி வீட்டிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய மைக் சின்னம், மைக்கு மாற்றத்திற்கான மைக்கு. நாம எழுப்புற குரல் நிறைய தூரத்துக்கு கேட்கணும் இல்லையா? சட்டமன்றம் வரைக்கும் ஒலிக்கணும் இல்லையா? அதுக்குதான் மைக் சின்னத்தை கையில் ஏந்தி உங்களுடைய வாக்கு சேகரிக்க வந்து ஐயா உங்களுக்கெல்லாம் 4 மணி நேரம் தான் வேலை. இன்னைக்கு 4500 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் எவ்வளவு மாற்றத்துக்கு கொண்டு வரணும். அதெல்லாம் நினைச்சுல மனசுல வச்சு அண்ணே தையல்காரன் தேய்க்கிறவனே வேட்பாளர் பாக்குறாங்க பாருங்க. உங்களுக்கு நீங்க ஓட்டு போட வேண்டிய சின்னம் மைக்கு. மைக்கு அக்கா மறந்துடக்கூடாதுங்கக்கா. ஒரு மாற்றம் வரட்டும். உங்க ஓட்டெல்லாம் எதுக்கு நினைச்சுதான் உங்களுக்கு துட்டு கொடுப்பானா? அப்ப ஒரு ஒரு ஓட்டுமே முக்கியமான ஓட்டு. ஒரே ஓட்டுல ஜெயிச்சா கூட இந்த ஜனநாயகம் செல்லும். அதனால கண்டிப்பா உங்க வாக்க நமக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக மாற்றுங்க. அங்கதான் வேட்பாளர் அம்மான்னு பாருங்க. கண்டிப்பா வாக்கு செலுத்துங்க. ஒரு மாற்றம் உருவாகட்டும். ஓ, அண்ணன் இருக்காரா கீழே? சரி சரி. எங்கள் அன்பு உறவுகள், மாற்றத்தை உருவாக்குற இந்த கிழக்கு தொகுதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கான ஒரு விடியலை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியத்திற்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மறந்துடாதீங்கன்னா மைக் சின்னம் ஓட்டு பெட்டியில ரெண்டாவது சின்னமா இருக்குது. இன்னைக்கு ஆளுங்கட்சி எதிர்த்து எதிர்கட்சின்னு போட்டி போடுறது கட்சி இல்ல. ஒரு மாநில அங்கீகாரம் பெற்ற இந்த கட்சி மட்டும்தான் இன்னைக்கு இந்த தேர்தலில் நிக்குது. அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக நீங்க வந்து தைரியமா நிக்கணும். ஒரு சினிமால படம் பார்த்தா கூட ஹீரோ அடிக்கும் போது நம்மளே அடிக்கிற மாதிரி தோணுது இல்ல? அப்படி ஒருத்தர் தனியா இன்னைக்கு ஹீரோ சோலோவா நிக்கிறோம். அப்ப நீங்க அதை உங்களா நீங்களா நினைச்சு, நீங்களா சீமான, நீங்களா சீதாலட்சுமி அப்படின்னு நினைச்சு உங்க வாக்குகளை ஓட்டு பெட்டியில ரெண்டாவது சின்னமா இருக்கிற மைக் சின்னத்துல போடுங்க. உங்களுக்கு வீடு தேடி வர்றாங்க பாருங்க. தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொரு கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். எல்லாரும் எங்க சொந்த காசை போட்டு எங்க சொந்த சாப்பாடை சாப்பிட்டு தான் இங்க வந்து அலையிறோம். ஏன்னா ஒருவேளை ஈரோடு கிழக்கில் ஏற்படுகிற மாற்றம் எங்க தொகுதிக்கு வந்துடாதா அப்படிங்கிற ஒரு நப்பாசை தான். அதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். தமிழ் இரண்டாவது சின்னமாக உங்க வாக்குகளை செலுத்துங்க. கட்டாயம் எல்லாரும் வாக்கு போட சொல்லுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஜனநாயகத்தைய மைக் சின்னத்துல ஒலி வாங்கி மைக் சின்னத்துல உங்கள் வாக்குகளை கேட்டு எங்களது வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு அக்கா செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ இன்னைக்கு அரசியல்ல தேர்தல் களத்தில் நிக்குது அப்படின்னா அது நீங்களாவே நிற்பதா கற்பனை பண்ணி கொண்டு உங்கள் வாக்குகள். நாளை சரியாக 7 மணி அளவுல வீரப்பச்சத்திரம் பகுதியில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. ஒரு அரசியல் பாடத்தில இரண்டாவது சின்னமாக இருக்கிற மைக் சின்னத்துல வாக்கு கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் உங்கள் அன்பு தங்கை சீமான் அவருடைய அன்பு தங்கை சீதாலட்சுமி அவர்கள் உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக். சார் சார் நன்றி நன்றி. களத்துல சந்திக்கலாம். சரி சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சரிங்கண்ணா சரிங்க. நாம் தமிழர் கட்சியோட ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுகிற வெற்றி வேட்பாளர் எங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு அக்கா செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களுடைய வீடு தேடி வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை வெற்றி பெறச் செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் அண்ணன் சீமான் அவர்களின் வெற்றி சின்னமான மைக் சின்னம். ஓட்டு பெட்டியில இரண்டாவது சின்னமாக இருக்கக்கூடிய மைக் சின்னத்துல வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு எங்களது வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாற்றம் என்பது நம்மிடமிருந்து தான் தொடங்கணும். ஊரா சேர்ந்து முழுசா மாறும் நினைக்க கூடாது. உங்களுடைய ஒரு ஒரு வாக்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு ஓட்டு வித்தியாசத்துல கூட இந்திய அளவுல அரசு கவிழ்ந்ததா கூட வரலாறு இருக்குது. அதனால ஒரு ஒரு ஓட்டும் விலை மதிப்பு மிக்கது. அதனால வீட்டுல எத்தனை அப்படின்னு நினைக்காம உங்கள் வாக்கு மாற்றத்திற்கான வாக்காக அமைய நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஓட்டு பெட்டியில ரெண்டாவது சின்னமா இருக்கிற மைக்கு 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 மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சி வெற்றி வேட்பாளர். இன்னும் சொல்ல போனா தேர்தல் களத்துல ஆளுங்கட்சிக்கு எதிராக எந்த எதிர்கட்சியுமே இல்லை என்பதே அவமானம். எதிர்கட்சிகளாக இருப்பவர்கள் தேர்தலை சந்திக்க முடியவில்லை என்பது ஜனநாயக தோல்வி. அந்த நேரத்துல இன்னைக்கு ஒரே மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருக்கிற நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த தேர்தல் களத்துல நிக்குது அப்படி என்பது ஒரு மிகப்பெரிய நாம் அது சாதனையா தான் கருதணும். ஏன்னா ஒரு நல்ல எதிர்கட்சி இருந்தாதான் ஒரு ஆளுங்கட்சி நல்லா செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எதிர்கட்சியே இல்லாமல் போறது ஜனநாயக தோல்வியில் போய் முடிஞ்சிடும். அதற்கு ஒரு எதிர்கட்சி வேணும். அதற்காக நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக்கு மைக்கு மைக்கு. எல்லா தொகுதிக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு தொகுதியிலும் பாத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒருக்கா நமக்கு வர்ற கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு தேர்தல் வைப்பாங்க. நம்ம தொகுதியில மட்டும்தான் 3 தடவை வச்சுட்டாங்க. இப்படி 3 தடவை மறுபடியும் மறுபடியும் நாமளே தோத்து போறதை விட அதுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி பார்ப்போமே. ஏன் ஆளுங்கட்சி தான் எல்லா இடத்துலயும் வரணும், ஆளுங்கட்சி வந்தாதான் நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிறத விட்டுட்டு ஒரு புது முயற்சியா ஒரு மாற்று கட்சி வந்து அது என்னவா ஆக போகுது, ஒரு தொகுதியில ஜெயிச்சு என்ன பண்ண முடியும், ஓராண்டு எம்எல்ஏல என்ன பண்ண முடியும், நம்மளால முடியாது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நாம முதல்ல மனசுல உதித்து பார்த்தாதான் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதற்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஓட்டு பெட்டியில ரெண்டாவது சின்னமாக இருக்கிற மைக்கு மைக்கு மைக்கு. இதோ மைக் சின்னத்துல வாக்கு எங்கள் வெற்றி வேட்பாளர் ரொம்ப எளிமையான பண்பாளர், படித்தவர், 13 ஆண்டு கால அந்த ஆசிரியர் பணியை விடுத்து இந்த அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் கரம் பிடித்து நடந்து வர அவருடைய அன்பு தங்கை, இன்னும் சொல்ல போனால் இந்த மண்ணிற்கும் மக்களுக்குமாக உழைக்கக்கூடிய நேர்மையான ஒரு சகோதரி பாக்கி சீதாலட்சுமி அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க இதை உங்கள் வீடு தேடி வந்துட்டு இருக்காங்க. ஒரு 3 நாள் தான் இருக்குது. இந்த 3 நாளைக்கு அப்புறம் உங்களை தேடி வர்றதுக்கு யாருமே இல்லை. இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா தென்காசியில இருந்து வந்திருக்கேன். இப்படி நிற்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு பக்கத்துல இருந்து எங்க சொந்த காசை போட்டு நேரத்தெல்லாம் தொடர் வண்டியில அன்று சொல்ல நிக்க இடம் இல்ல, அப்படிதான் வந்து சேர்ந்திருக்கோம். 6 மணிக்கு வந்துட்டு 7 மணிக்கு குளிச்சு வந்து நிக்கிறோம். காரணம் என்னன்னா, ஈரோடு கிழக்குல ஒரு மாற்றம் ஏற்பட்டா ஏன் தொகுதியில் அதை எதிர்கொள்ளிச்சதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஏன்னா அரசியல் சாக்கடை சாக்கடை என்று பேசிக்கொண்டு வேடிக்கை பார்ப்பதில் அந்த அரசியல் சாக்கடையை சுத்தம் செய்வதற்கு, அந்த அரசியல் சாக்கடை பூக்கடையாக மாற்றுவதற்கு யாரோ ஒருத்தர் தங்கள் வாழ்வை பறிகொடுக்க வேண்டியிருக்கிறது. அதற்காக கூட நிற்க முடியாத ஒரு நட்பாசையில் தான் ஈரோடு கிழக்குல வந்து நிக்கிறேன் ஒழிய, ஈரோடு கிழக்கு நாம் தமிழர் ஜெயிப்பதனால தென்காசி இருக்கிற மதிவாளருக்கு எதுவுமே கிடைக்க போறதே கிடையாது. தமிழ்நாடு முழுக்க வந்து உங்களுக்கு தொண்டரைக்கு எங்க அக்கா, எங்க அண்ணன், தம்பி, எங்க மாமா, மச்சான் யாருக்கும் எதுவும் இல்லை. ஆனால் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான ஒரு மாற்றம், ஒரு விடியல் கிடைக்கும் நம்புறோம். நாங்க அந்த பல இடத்துல சொல்றோம், எப்பயுமே ஈரோடு கிழக்கு திருப்பி திருப்பி அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஒரு சினிமா எடுத்துட்டீங்கன்னா கூட ஹீரோலாம் 2 தான் அடி வாங்குவார், 3வது திருப்பி அடிக்கிறார். 3 தடவை அடி வாங்கிட்டோம்னா அவங்க ஹீரோவே கிடையாதுன்றாங்க. அந்த மாதிரி நமக்கு 3வது முறை ஓட்டு கொடுத்துருக்காங்க. 2 முறை நம்ம தோத்து போயிருந்தா கூட 3வது முறை ஹீரோ மாதிரி எழுந்து நீங்க ஓட்டு போடணும். அதுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக்கு, மைக்கு, மைக்கு. ஓட்டு பெட்டியில 2வது சின்னமாக இருக்கக்கூடிய மைக். இந்த ஒலி வாங்கி நம்ம ஆரம்பத்துல பாருங்க, நாடு தமிழ்நாடு, தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க எல்லா இடத்துலயும் எழுதி போட்டிருக்கான். ஒலி வாங்கி தமிழ்ல ஓட்டு கேட்டோம்னா யாருக்கும் புரியாது. வேற வழி இல்லாம இங்கிலீஷ் தான் மைக்கு மைக்கு கேட்க வேண்டியிருக்கு. ஒரு சின்னத்தை கூட தமிழில் சொல்ல முடியாத அளவுக்கு தான் தமிழோட நிலைமை. போட்டோம். அன்பார்ந்த உறவுகளே, நடக்க இருக்கின்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் மறந்துடாதீங்க. மைக் சின்னம் ஒரு மாற்றத்தை உருவாவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு, மைக்கு, மைக்கு. இதோ வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறாங்க. நான் மறந்துடக்கூடாதுங்கய்யா, மாற்றம் உங்களை மாதிரி ஆட்களை உருவாக்கணும். உங்க வயசுல எப்படி இருந்த அரசியலை நீங்க எவ்வளவு கவனமா முயற்சி பாருங்க. காசு கொடுத்தா நீங்க ஒரு காலத்துல ஓட்டு போட்டீங்க, இப்ப அவ்வளவு தூரத்துக்கு மலிவா போயிடுச்சு. அந்த பழைய அரசியலை கொண்டு நம்ம மறந்துடக்கூடாதுன்னா பேஸ்புக்ல பேசுங்க, முகம் பார்க்க முடியலனால கூட முகம் புத்தகத்திலேயாவது பேசி உங்கள் வாக்குகளை மைக் சின்னத்துல போட சொல்லுங்க. அண்ணா வேட்பாளர் பாக்குறாங்க பாருங்க. ரெண்டாவது சின்னம் அண்ணே, ரெண்டாவது சின்னம் ஓட்டு பட்டியல ரெண்டாவது சின்னமா இருக்கு சின்னம். நீங்க போடுற ஓட்டுல அது முதல் இடத்துக்கு வந்துடணும். சீமான் மட்டும்தான் எந்த கட்சியோட கூட்டணி வைக்காம மக்களை நம்பி வேட்பாளர் வந்துட்டு இருக்காங்க.
பாப்பா மைக் சின்னத்துல போட சொல்லுங்க.
வேட்பாளர் வர்றாங்க. ரெண்டாவது சின்னம் மைக் சின்னம்.
அண்ணா, உங்களுடைய அன்புக்கும் வாழ்த்துக்கும் மிக்க நன்றி.
போட்டோம், அதெல்லாம் செய்யக்கூடாது. பணிமனை இருக்கும்போது நீங்க அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஓட்டுப்பட்டியில இரண்டாவது சின்னமான மைக் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு நமது வேட்பாளர் அன்புக்குரிய நமது அக்கா செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். அவர்களை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு, மைக்கு, மைக்கு. மைக் சின்னத்துல உங்கள் நம்ம மறந்துடக்கூடாதியா? உங்க தொழில் பண்ற அத்தனை பேர் சொல்லுவாங்க, ஐயா உங்களை நம்பிதான் நிக்க, உங்க பேத்தியா தான் நிக்க பாருங்க, ரொம்ப கவனமா ஓட்டு போடணையா, எவ்வளவு நேர்மையா கண்ணன் காலத்துல காமராஜர் காலத்துல வாழ்ந்து நீங்க முடியாத வாக்குங்க 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு வெள்ள வீசுறாங்க. கவனங்க, இதுக்கு மட்டும் தான் வருவாங்க. அப்புறம் ஆதார் அட்டையை காட்டி ஓட்டர் ஐடி காட்டாதான் காசு கொடுப்பாங்க. எண்ணிக்கைக்கெல்லாம் காசு தர மாட்டாங்க. நம்ம மண்டைக்கெல்லாம் கணக்கு கிடையாது, ஓட்டர் ஐடி தான் கணக்கு. நம்ம மக்களை எப்படி மிஸ்ரா மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சு நான் மறுபடியும் சொல்ல, காசு வாங்க வருத்தப்படாதீங்க. ஆலயத்துல ஒரு உருவ உண்டியல் தூக்கி போட்டு ஓட்டர் தூக்கி மைக் போட்டுங்க. அதெல்லாம் பொண்ணா பாவம் தின்னா போதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்க பயப்பட பயப்படதான் அவங்க நினைக்கிறாங்க, ஏதோ நம்ம போடுற ஓட்டை வந்து பக்கத்துலேயே இருந்து பாக்குறோம், அவன் பொண்டாட்டி போடுற ஓட்டை கண்டுபிடிக்க முடியாது காசு கொடுக்குறவங்களால. அதனால நம்ம யாருக்கு ஓட்டு போட்டதே தெரியாது. மனசாட்சியோட உங்க மனசுக்குள்ள இருக்க கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நன்றியா நன்றியா. உங்களை மாதிரியான அந்த வார்த்தைகளும் முகங்களை பார்த்து மட்டும்தான் நம்பிக்கையோட தமிழ்நாட்டிலிருந்து பல பகுதியிலிருந்து இங்க வந்து இப்படி கத்தி பேசிக்கிட்டே இருக்கிறோம். காரணம், ஈரோடு கிழக்குல ஒரு மாற்றம் ஏற்பட்டா எங்க ஊரு அது எதிரொலிச்சாதா, ஒரு மாற்றம் வந்தாதான் நினைக்கிறோம். நம்பிக்கையோட ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டியில ரெண்டாவது சின்னம் இந்த வேட்பாளர் பேசுறாங்க.
நான் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற என் பாசத்துக்குரிய சொந்தங்களே, தங்கச்சி, அக்கா, அண்ணா, அம்மா எல்லாம் இருக்கீங்க. அண்ணன் சீமான் அவர்கள் என்னை இந்த களத்துல வேட்பாளர் நிறுத்தியிருக்காரு. உண்மையிலே இங்க பக்கத்துல பாருங்க, சாக்கடை நம்பி நிக்குதா இல்லையா? அடிப்படை சாக்கடை வசதி, சாலை வசதி கூட இல்லாத இடத்துல உங்கள்கிட்ட வந்து ஓட்டு போடுங்கன்னு கேட்கறது எனக்கு வருத்தம் தான். ஆனா இதை மாற்றணுமா இல்லையா நீங்க சிந்திங்க. இந்த அடிப்படை தேவைகளையாவது பூர்த்தி செய்வதற்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு உரிமையா கேட்டுக்கிறேன். ஒரு மாற்றம் வரணும். ஈரோடு கிழக்கினுடைய வெற்றி மொத்த தமிழ்நாட்டிலேயே பணி செய்வாங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு நாங்க செயல் திட்டங்களோடு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு லட்சியத்தை ஏற்றுட்டு தான் இங்க நிக்கிறோம். எல்லாரும் சொந்த காசை போட்டு வந்து இதே போல வெற்றி பெற்றாலும் நாங்க எல்லாரும் வருவோம். தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்து பணி செய்வோம். இங்க இருக்கக்கூடிய சிக்கலை சட்டமன்றத்துல போய் பேசுறதுக்கு இது வரைக்கும் ஆள் இல்ல. அன்பு சொந்தங்களே, நீங்க வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து வெல்ல வைக்கணும்னு உரிமையா கேட்டுக்கிறோம். மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம், செந்தமிழன் சீமான் அவருடைய வெற்றி சின்னம் மைக் ஒளிவாங்கி சின்னம், மக்களினுடைய வழிதாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கின்ற ஒளிவாங்கிக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை சிந்திச்சு மைக் சின்னத்துக்கு போடுங்க. இன்றைக்கு 7 மணிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வீரப்பன்சத்திரம் பேருந்து நிறுத்தத்துல பேசுறாரு. அவசியம் நீங்க வாங்கன்னு அன்போடு கேட்டுக்கிற. உண்மையில் அவர் வந்து ஒரு அரசியல்வாதி அல்ல, வாக்கு கேட்டும் வரல. ஆனா அடுத்த தலைமுறை என் குழந்தைகளுக்கான ஒரு அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை, இந்த மண்ணின் வளத்தை காக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்து பேசுறாரு. அவசியமாக உங்கள் எல்லாருமே வருகின்ற வழியில் உங்களுடைய அன்பையும் வாழ்த்துக்களை கொடுக்குறீங்க.
ரொம்ப நன்றிங்க. அந்த நன்றிக்கு என்னைக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம், அன்புக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். ஒரு வாய்ப்பு கொடுத்து வெல்ல வைங்க. அதிகாரம் இருந்தா இந்த எளிய மக்களுக்கான வாழ்வாதார உயர்வும் மற்ற சிக்கல்கள் எல்லாம் தீர்ப்போம்னு உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். நன்றி. தற்போது விடைபெறுகிறோம். ஆனால் உறுதியாக உங்களோடு தான் நாங்கள் நிற்போம்.
நாடு தமிழ்நாடு அந்த இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்டடத்திலையும் தமிழ் வாழ்வு எழுதியிருக்காங்க. ஆனா எங்க சின்ன ஒலி வாங்கி அதை தமிழ்ல சொன்னா யாருக்குமே புரிய மாட்டேங்குது. இங்கிலீஷ்ல மைக்ல ஓட்டு போடுங்க, மைக்ல ஓட்டு போடுங்க. ஒரு சின்னத்தை கூட எளிமையாக தமிழ்ல சொல்லி ஓட்டு கேட்க முடியாத ஒரு அவலம் தான் இங்க இருக்குதுன்னு நீங்க புரிஞ்சுங்க. எல்லாமே ஷோகேஸ் தான். உடஞ்சிட்டு உள்ள போய் பார்த்தோம்னா நம்ம ஓட்டையா தான் இருக்குது. அந்த நாட்டை திருத்துவதற்கு ஒரு வாய்ப்பு ஓட்டு பெட்டியில இரண்டாவது சின்னமான மைக் சின்னத்தில் உங்க மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை செலுத்துமாறு கேட்டு இதோ உங்கள் பிள்ளைகள் வந்துட்டு இருக்காங்க. இந்த கார்டு கொடுத்துருங்க. ஒரு மெல்ல மெல்ல மெல்ல. இது முடிச்சாலும் ஈரோடு கிழக்கு மைக்கு, மைக் ஈரோடு கிழக்கு, மைக் ஈரோடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மகிழ்ச்சியா இருக்குது. மறந்துடாம நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக்கு, மைக்கு, மைக்கு. மைக் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்றதோ எங்கள் அன்பு தங்கை அன்பு அக்கா மார்கள்லாம் உங்க வீட்டை தேடி வந்துட்டு இருக்காங்க. உங்க ஆதரவு தான் எங்களை தொடர்ச்சியா இந்த களத்துல ஓட வைக்குது. கட்டாயம் ஒரு மாற்றம் உருவாகும், நாம் தமிழர் ஜெயிக்கும் அப்படின்னு நம்புங்க. நம்ம ஒரு ஓட்டு போட்டா ஜெயிச்சிட போது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. உங்களை காமராஜரை கொண்டு வருகிறாரு, நீங்க மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. மறந்துடாம வாக்கு. ஐயா நன்றிங்க, நன்றிங்க. உங்களோட இந்த ஆதரவு ஒண்ணுதான் பாருங்க, பிள்ளை நடந்து தெருவில் அழுது பாருங்க, அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது. மறந்துடாம மைக் சின்னம் ஓட்டு பட்டியல் இரண்டாவது சின்னமாக இருக்கக்கூடிய வெற்றி சின்னமான மைக் சின்னம் சீமான் அவர்கள் உரையாற்றுறாங்க. நம்ம படிக்கிறதுல அறிவியலை படிச்சிருப்போம், அரசியலை படிக்கணும்னா ஒரு 2 மணி நேரம் ஒதுக்கி வீரபஞ்சத்துல நடக்கிற கூட்டத்துல வந்து கலந்துக்க கட்டாயம். மைக்கு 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 நம்ம இருக்கிறதுக்கு மட்டும் வந்து நம்மளை வந்து பார்த்து துட்டு கொடுக்குறாங்கன்னா நீங்க கவனமா புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறாங்க பாருங்க, அதுல ஒரு QR code இருக்குது. ஒருவேளை எங்ககிட்ட சொல்ல முடியாத கோரிக்கை இருந்தா நீங்க அதை ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க. கட்டாயம் அதை நாங்கள் கோரிக்கையாக எடுத்துக்கொள்வோம்.
அம்மாயி வணக்கம். உங்க பொழுதுதான் நிக்கிறேன். ரொம்ப நன்றி உங்களுடைய அன்புக்கும் வாழ்த்துக்கும். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வேணும். இந்த அடிப்படை சாக்கடை வசதி கூட செய்யாம இருக்குங்க அம்மாயி. போட்டு விடுங்க, மீதியை நான் பாத்துக்கிறேன். ரொம்ப நன்றி, நன்றிங்க. தங்கச்சி அக்கா எல்லாத்துக்கும் வணக்கம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னம் நம்முடைய சின்னம். ஒரு மாற்றம் வருங்க நிச்சயமா. இந்த மாற்றம் தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்கும். எல்லாமே வேலை செய்ய தொடங்கிடுவாங்க. வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னம், செந்தமிழன் சீமான் அவருடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம்.
நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக்கு மைக்கு மைக்கு. இரண்டாம் இடத்துல இருக்கு சின்னம், அதை முதலிடம் மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் எங்கள் அன்பு அக்கா செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு மைக்கு மைக்கு. மைக் சின்னத்திலே உங்கள் வாக்கு.
நிரம்பி இது சாலைகள் குண்டு குழியுமா இருக்கு, அடிப்படை வசதிகள் கூட இல்லாத இடத்துலதான் நான் வந்து உங்கள்கிட்ட மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறேன். இது பெரும் வருத்தம் தான் எனக்கு. ஆனால் இதை இப்படியே விட்டு விட்டு போக மனசு இல்ல. உங்களுக்கு ஒரு அடுத்த கட்ட தீர்வை கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அண்ணன் seeman அவர்கள் என்னை இங்க களத்தில் நிறுத்தியிருக்காரு. அரசியல்ங்கிறது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை என்பதை உணர்ந்துதான் நான் இந்த களத்தில் நிற்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மதிப்புமிக்க ஆயுதமாக இருக்கிறது இன்னைக்கு வாக்குங்கிற ஒன்று. அதை நீங்க சிந்திச்சு வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது, நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. இங்க அறம் சார்ந்த ஒரு தூய உயிர்மையினை அரசியல் படைக்கப்படணும், மண் சார்ந்த தொழில்கள் காக்கப்படணும், இந்த மண்ணின் மக்களுக்கே அது பயன்படணும். இப்படிப்பட்ட எண்ணற்ற கோரிக்கைகளோடு தான் நான் இந்த களத்துல வந்து நிக்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு வருடத்துல நீங்க செய்து முடிக்க முடியுமா நீங்க யோசிக்காதீங்க. ஓர் ஆண்டுகளில் செய்து முடிப்போங்கிற உறுதி தர. எப்படி தெரியுங்களா? செயல் திட்டங்கள் வச்சிருக்கோம். சாக்கடை சரி செய்வதற்கான செயல் திட்டங்கள் இருக்கு. குப்பை மேடுகள் மலை போல இருக்கு, அதை சரி செய்வதற்கான திடக்கழிவு மேலாண்மை திட்டங்கள் இருக்கு. அது மட்டுமல்ல, இப்போ இங்க இருக்காங்க பாத்தீங்களா, எல்லாமே இந்த நாம் தமிழர் கட்சி வென்றால் இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வரும் என்ற லட்சியத்தோடு அண்ணன் சீமானுடைய படை தளபதிகள், உங்களுடைய அக்கா, தம்பி, அண்ணன் எல்லாரும் இங்க வந்திருக்காங்க. எல்லாருமே படித்தவர்கள், பொறியாளர்கள், பேராசிரியர்கள், நிபுணர்கள். இந்த மண்ணில் ஒரு வெற்றியை கொடுத்து அது தமிழகத்தினுடைய மொத்தத்துக்கு ஒரு மாற்றமா இருக்கும். இங்க தொடங்குகின்ற வேலை தமிழ்நாடு முழுவதும். இது உண்மைங்கிறதுக்கு ஒரு சான்று நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். அன்னை சத்தியாம இருக்கு மாற்றம். இதுக்காக தான் நாங்க சொல்றோம். அதிகாரம் இல்லாமலேயே நம்ம நெருக்கடி கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல. இந்த மண்ணினுடைய சிக்கலை எடுத்து சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்க ஆள் இல்ல. அதனாலதான் வந்து இங்க வந்து அப்படியே நம்ம விட்டுட்டோம், அடிமையா போயிட்டோம். ஆனால் நான் இன்னொன்றை உங்களுக்கு சொல்றேன், ஓட்டு போடுவது மட்டும் நிற்பேன். தற்போது விடைபெறுகிறேன். இங்க வரக்கூடிய தம்பி, தங்கை, அண்ணா எல்லாத்தையும் பாருங்க. ஒரு லட்சியத்தோடு சிறு சிறு பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் ஓட்டு, இதுக்காக ஒரு மாற்றத்தை கொடுங்க. தங்கச்சி நல்லா இருக்கீங்கல்ல? இன்னைக்கு மாலை 7 மணிக்கு அண்ணன் seeman அவர்கள் வீரப்பஞ்சத்திரத்துல பேசுறாங்க. நான் வருகின்ற வழிகள் எல்லாம் அன்பா வாழ்த்துக்களை சொல்லி உறுதியா வாக்கு தரோன்னு சொல்ற உங்களுடைய அந்த அன்பு குழாய் திறந்த உடனே சாய கழிவு தனியா வந்தது பாத்தீங்களா, நொர நொறையா. அதுக்கெல்லாம் வந்து போராடினா தம்பி இருக்கோம், எங்க இருந்தாலும் இருக்கும், வாய்ப்பு கொடுங்கன்னு நாங்க அன்போடு கேட்டுக்கிறோம். உங்களுடைய அன்புக்கும் வாழ்த்துக்கு என்றைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருப்பேன். நன்றி. மக்களின் வழிதாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கும் ஒளி வாங்கி நம்முடைய வெற்றி சின்ன மைக்கு.
நாம் தமிழர் கட்சி.
மறக்காம மைக்கு சின்னத்தை போட்டுருங்க. மைக்கு சின்னம் மறந்துடாதீங்க.
நாம் தமிழர் கட்சி
மைக்கு சின்னம்மா மறந்துடாதீங்க. மைக்கு சின்னம் உங்க சின்னம் ரெண்டாவது இடத்துல இருக்கு. நம்ம சின்னம் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு.
அதே போல நானும் இருப்பேன். இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வேணும், உண்மையா நேர்மையா இருப்பேன்.
நீங்கள்
ஒரு மாவட்டத்தை கொண்டு வாங்க. எப்பனா போன் பண்ணுங்க. தோத்தாலும் ஜெயிச்சாலும் போன் அடிங்க. இந்த வேட்பாளர் அதிகாரமா வருவாங்க. நின்று ரோட்ல போராடி ஜெயிலுக்கெல்லாம் போய் அவங்க சிறைக்கு போயிருக்காங்க மக்களுக்காக.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
லைக் பண்ணுங்க.
உங்களோட அன்பு சுதந்திரம் வேணும், வாக்கையும் கொடுங்க. அதிகாரம் இருந்தாதான் ஒரு வேலை செய்து காட்ட முடியும். எனக்கு தெரியாத அரசியல் இல்ல.
நானும் லைக் போயிட்டு
அக்கா அக்கா அப்படியே கொஞ்சம் தள்ளி அக்கா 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 வாகனம் போய்கிட்டு.
வழி வழி விடுங்க.
வாங்க, லைக் கொடுங்க.
தனிச்சு மண்ணையும் மக்களையும் உங்களை போன்றவர்களுடைய அன்பையும் வாழ்த்துக்களை பெற்று நம்பிக்கையோட நிக்கிறோம். நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நான் இங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கை மட்டும் கேட்டு வரல, அடுத்த அந்த தலைமுறை குழந்தைகள் நல்லா இருக்கணும் இந்த மண்ணில். இன்னைக்கு நான் வரும்போது எல்லாரும் அன்பை செலுத்தி பேசுறீங்க. நாளைக்கு இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை விட்டுட்டு போகணும்னு தான் நிக்கிறேன். அது அரசியல் தான் தீர்மானிக்குது. ஆகவே அந்த அரசியலை உங்களோட மகளா நின்று நான் நிறைவேற்றி காட்டுறேன். அண்ணன் சீமான் அவர்கள் என்னை அதுக்காக நினைச்சுக்கிறார். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இப்போ போயிட்டு வரேன். ஆனா உங்களோட
ஒளி வாங்கி மைக்கு
வேண்டுமா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தானே மைக்கு சின்னம். அம்மா மறந்துடாதீங்க, அக்கா மறந்துடாதீங்க. எதிர்வரக்கூடிய நெசவு தொழில் அனைத்தும் மேம்பட, பகுதியில் இருக்க குண்டு குழியுமான சாலைகள் அனைத்தும் அப்புறப்பட்டு புதிய தார் சாலைகள் அமைத்திட, கல்வியை மேம்படுத்திட, குடிநீர் இலவசமாக வழங்கிட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம், மைக்கு சின்னம். அம்மா மறந்துடாதீங்க, மைக்கு சின்னம். 5ஆம் தேதி வாக்குச்சாவடி சென்றவுடன் வாக்கு மின்னணு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்தில் வாக்குகளை
நம்ம வெல்றோம் சரிங்களா? நம்முடைய குழந்தைகள் நம்ம எல்லா அடிப்படை வசதிகளும் நம்ம நிறைவேற்றி ஆரோக்கியமா வாழணும். நம்ம சீமானன் அதுக்காக தான் அரசியல் தாங்க எல்லாத்தையும் தீர்மானிக்குது. இது வரைக்கும் நம்ம சரி செய்வாங்க செய்வாங்க நம்பணும், இல்லாம இல்லை. ஆனா அவங்க செய்ய முடியல, அவங்களால அவ்வளவுதான் முடியும். ஆனா நம்மளால முடியும். உங்களோட அன்புக்கு வாழ்த்துக்கு நன்றி. எல்லாத்துக்கும் சொல்லுங்க மற்றவங்களுக்கும். நீங்க ஒவ்வொருத்தரும் வாக்கு உறுதிப்படுத்தணும், அப்பதான் நமக்கு வெற்றி சாத்தியமாகும். சரிங்களா? பணபலம் ஒரு பக்கம், கூட்டணிகள் ஒரு பக்கம், ஆனா தனிச்சு நம்ம வெல்றோங்கிற வரலாற்றை இந்த மண்ணில படைக்கணும். போயிட்டு வரட்டுங்களா?
சின்ன மைக்கு ஒளி வாங்கி மைக்கு உங்க சின்ன மறந்துடாதீங்க.
சின்னம்தான் ஒளி வாங்கி வாங்கி ஒளி வாங்கி சமரசமில்லா சண்டை அக்கா சீதாலட்சுமி சின்னத்திலே வாக்களித்து வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பணி. இதோ நமது வெற்றி வேட்பாளர் உங்களிடத்திலே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். தாய் தமிழ் சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள்.
அம்மா இந்த அன்புக்கு வாழ்த்துக்கு நன்றி.
அம்மா மறந்துடாதீங்கம்மா, ஒரே ஒரு வாய்ப்பு தாங்கம்மா.
சரிங்களா? எல்லாம் வெற்றி பெறும். உறுதியா உறுதியா உறுதியா. எல்லாம் நல்லதுதான்.
ஆமா, எப்பயுமே இப்படிதான் அனுப்புவேன், மாத்திக்கிறீங்க. ஆமா ஆமா, அது பாப்பா இருக்குங்க, பாப்பாவுக்கு தெரியும். நானு கணபதி பஸ், அவங்க எப்படி சொல்ல சார், அழகு பார்வதினு பேர் இருந்து சிவகிரிக்கு வரும். அவங்க அவங்க கேளுங்க, அவங்களுக்கு தெரியும். அழகு பார்வதி படம் போட்டு விட்டு உங்களுக்கு ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறந்துடாம எடுத்து நடிக்கும்.
அன்பான உறவுகளே, ஈரோடு பொதுமக்களே, இதோ உங்களோட வாக்குகளை சேகரிக்க நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மறவாதீர், மறவாதீர், மறவாதீர். வரும் 5ஆம் தேதி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் எங்கள் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்குகளை அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெல்ல வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மறவாதீர், மறவாதீர், மறவாதீர் என் உயிர் சொந்தங்களே.
சாக்கடை தேங்கி கிடக்கு, சாலை வசதி இல்லை, தண்ணி கூட திறந்துட்டா கழிவு நீராக தான் வருது. அது என்ன இதா இருக்குங்க, சாயப்பட்ட கழிவு நீர்.
சரி போலாம்.
வாக்குகளில் நாம் பட்ட இன்னலையெல்லாம் நினைத்து பார்த்து வாக்கு செலுத்துங்கள். இந்த ஒரு முறை இந்த இடைத்தேர்தலாக ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். நமது பகுதி வாக்குச்சாவடியில் ஓட்டு பெட்டியில் இரண்டாவது இடத்திலே இடம்பெற்றிருக்கிறது. பண்ணி தரேன் சரிங்களா? ஓட்டு மட்டும் நன்றி தக்கந்த மைக் இதே போல மகிழ்ச்சியா இருங்க. அக்கா வணக்கம் அக்கா. மைக் சின்னம் மறந்துடாதீங்க. தம்பி மைக்.